Welcome to Ananda Samayal. இன்றைக்கி நம்ம வெஜ் புலாவ் எவ்வாறு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை போட்டு பட்டை கொஞ்சம் வதங்கினதும் அது கூட ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, கொஞ்சம் அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு எண்ணெயிலே வதக்கலாம். அதன் கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு வெங்காயத்தை நல்லா ப்ரௌனிஷாக வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரச்ச தக்காளியும் ஒரு மூணு தக்காளி வச்சுருக்கேன். தக்காளியை கொட்டி தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆறு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆறு பச்சை மிளகாவையும் அதில் போட்டு சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். அதன் கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துடுங்க. இஞ்சி பூண்டு விழுது எண்ணெயிலே நல்லா வதங்கும் போது கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அது நல்லா வதங்கும் போது தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். காய் இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் இடை கைவிடாமல் வதக்கும்போது காய் ஓரளவுக்கு பாயில் ஆகி அதன் பிறகு நல்லா இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயிலேயே கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, இஞ்சி பூண்டு எல்லாம் ஒன்றா வதங்கின பிறகு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளை இதில் கலந்துடுங்க. அதையும் கலந்து அந்த மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். அது நல்லா வதங்கி வரும்பொழுது நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நாலு அளவுக்கு பாசுமதி ரைஸை ஊற வச்சுருக்கேன். அதை அலம்பி தண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நாலு அழாக்குக்கு ஆறு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் வீதம் தண்ணி என்ற முறையில் வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு பிடி கொத்தமல்லி, ஒரு பிடி பச்சை புதினா ரெண்டையும் கலந்து அரை ஸ்பூன் லெமனை போட்டு மூடி ஒரு விசில் வந்த பிறகு திறந்தால் சுவையான வெஜ்ஜு புலாவ் ரெடி. சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.